உயிர்வேலி போட்டு இதில் பாருங்கள். இது எல்லாரும் இப்போ இருளர், அதாவது காட்டு மலைவாழ் குடும்பம்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கு இது வீடு கொடுத்துருக்காங்க. அந்த வீடு நம்முடைய நிலத்தில் தான் கட்டியிருக்காங்க. நம்ம அனுபவம் 40 வருடம் 50 வருடமாக நம்ம அனுபவத்தில் இருந்த பயிர் செய்து சாப்பிட்ற நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை பிடுங்கி கொடுத்தா மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் இருந்தாலும் பரவாயில்லை. பாருங்கள், நம்ம நிலையெல்லாம் உயிர் வேலி போட்டு இருக்கிறேன். இங்கேயும் பாருங்கள், இப்போ எல்லாம் உயிர் வேலி போட்டு பாருங்கள். இதில் பாருங்கள், இது உயிர் வேலியாக வாசம் போட்டிருக்கேன். அதோ வீடு கட்டியிருக்காங்க. வீடுக்கு பக்கத்தில் ரோடு அப்படின்னு சொன்னாங்க. அதை வீடுக்கு பக்கத்தில் அதை மண் கொட்டியிருக்காங்க ரோடு. அந்த ரோடு போக மீதி இருக்கிறத தான் நம்ம உயிர் வேலியாக வச்சுருக்கிறோம். அதனால் இது பற்றி பிற்காலத்தில் அது போக நான் வந்து வீடு ரோடு போக மீதி ஜுனுப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மூளை முடுக்கா ஜுனுப்பாக இருக்கிறது நீங்கள் அனுபவிச்சுக்கலான்னு சொன்னாங்க. அதனால் விட்டுருக்குறோம். இது பற்றி அரசாங்க அதிகாரிகள் ஏதாவது எனக்கு பிரச்சனை பண்ணாங்கனாக்கா அப்போது நான் இந்த வீடியோ எனக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். பாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி முதல்ல வந்து சொன்ன மாதிரி அதோ வீடு பக்கத்தில் ரோடு அது போவோம், மீதி கொஞ்சம் அப்படி இடுக்கா மூளை மூளை முடுக்கா இருக்கிறதெல்லாம் நீங்கள் உங்கள் அனுபவத்தில் வச்சுக்கலான்னு சொன்னாங்க. அதனால தான் விட்டோம். இல்லைன்னா இது மாதிரி இதை விட இன்னும் நல்லா வீடு கட்டி வசதியாக இருக்கிறதுக்கு நம்ம பஞ்சாயத்தில், இது பேர் ஆதவப்பாக்கம் பஞ்சாயத்துங்க. இந்த ஆதவப்பாக்கம் பஞ்சாயத்தில் இந்த மாதிரி 5 இடம் 6 இடம் இருக்குது. எவ்வளோ இடம் இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து நம்ம கொஞ்ச நிலம்தாங்க வச்சுருக்கோம். இது இந்த கொஞ்ச நிலத்துலேயே எங்கள் குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். அந்த குடும்பம் பிழைப்பு நடத்தியிருந்தோம். அதிலேருந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. மீண்டும் அரசாங்க அதிகாரிகள் யாராவது பிரச்சனை பண்ணால் இந்த வீடியோ எனக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும், ஒரு ஆதாரமாக இருக்கும். இன்னும் இதுக்கு முன் வீடியோலாம் எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் அப்போதைக்கு நடைமுறைப்படுத்துவோம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பாருங்கள். அவங்களுக்கு தேவை நம்ம நிலத்தில் வீடு, அதுக்கு பக்கத்துலேயே ரோடுக்கு மண் கொட்டியிருக்காங்க.
பாருங்கள், இது மாதிரி மண்ணெல்லாம் கொட்டி போட்டிருக்காங்க. பாருங்கள், வீடு நம்மளுடைய நிலத்திலேயே பாருங்கள். அதோ இந்த வீட்டுக்கு போக பின்னாடி நெற்பயிர் விவசாயம் வேறு வெங்கச்சேரி நம்ம பக்கத்து வயற்காட்டு ஆள், அவர் பேர் கடம்பன், அவர் அப்படி இருக்குது. அதுலேருந்து நம்ம நிலத்திலே பாருங்கள். அதோ பாருங்கள், 1 2 3 4 4 5 6 7. நம்ம நிலத்திலே பாருங்கள், 1 2 3 4 5 6, அதுக்கு பின்னாடி 1, 7 வீடு இருக்குது. 7 வீடு கட்டியிருக்காங்க. அந்த வீடு பக்கத்தில் ரோடு போட்டிருக்காங்க பாருங்கள். வீடு பக்கத்தில் ரோடு. இதுக்கு போவோம் நம்ம விட்டுட்டு தான் உயிர் வேலியை அமைச்சிருக்கிறோம் பாருங்கள். இது பற்றி ஏதாவது தடங்களோ இடையூறோ வந்தால் அப்போ இந்த வீடியோ நமக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். அதுவரை பொறுத்திருப்போம். ஏன்னா இதே மாதிரி நம்ம ஆதவப்பாக்கம் பஞ்சாயத்தில் இந்த மாதிரி இது வந்து நாங்கள் 50 வருடம் 60 வருடத்துக்கு மேலே வச்சிருக்கிறோம் நம்ம அனுபவத்தில். அப்போது ரொம்ப கரடு முரடு ரொம்ப இதுவாக இருந்தது. எனக்கு இப்போது வயது கரெக்டாக 57 ஆகிறது. ஆனால் எனக்கு 5 வயதிலிருந்தே நான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எல்லாம் இது வந்து கரடு முரடு மேடு பள்ளம் இப்படி இருந்ததை சீர்திருத்தம் பண்ணி இதை நாங்கள் விவசாயம் செய்து கொண்டு இருந்தோம். ஆனால் இதை வந்து இப்போ அரசாங்கத்தில் இதை எடுத்துட்டாங்க. இதை மாதிரி இன்னும் இந்த பஞ்சாயத்தில் 5 இடம் இருக்குது. இந்த 5 இடமும் நீங்கள் அரசாங்க அதிகாரி பார்த்து நீங்கள் தான் செய்யணும். இதுக்கு மேலே மீறி ஏதாவது இடையூறு வந்தால் அப்போது நான் அதுக்கு தகுந்த என்னுடைய அவங்க குற்றச்சாட்டு அவங்க மேலே குற்றச்சாட்டு போடுவேன். இவ்வளோதாங்க. இதுக்கப்புறமும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க இறையருள், வாழ்க. நன்றி, வணக்கம்.